ஹாய் நண்பர்களே, welcome to our channel Sino stories. இன்னைக்கான நிகழ்வு கொடைக்கானலுக்கு அருகாமையில் ஒரு சின்ன மலை கிராமம். அந்த கிராமத்துல ஒரு ஏரி ஒன்று இருந்திருக்குங்க. அதுவும் ரொம்ப பெரிய ஏரி. அந்த ஏரிக்கு பக்கத்துலேயே ஒரு பங்களாவும் இருந்திருக்கு. இந்த பங்களாவை தான் நாகராஜன் அப்படின்றவர் வாங்குறாரு. வாங்கினதுமே அந்த வீட்டெல்லாம் போய் பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்க்கும்போது அந்த வீடு ரொம்பவே பாழடைஞ்ச வீடா இருந்திருக்குங்க. அப்படியே ஃபுல்லா ஒட்டடைகள் நிறைஞ்சு போயிருக்கு. ஓடெல்லாம் அப்படியே முன்னாடி கொஞ்சம் ஓடு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ஓடெல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு. அது கூடவே உள்ள பார்த்தீங்கன்னா அந்த ரூம்ல ஃபேனு அது இதுன்னெல்லாம் இருந்திருக்கு. எல்லாமே ரொம்ப ஒட்டடையா பாழடைஞ்சு போய் இருந்திருக்கு. சரி ஓகே, இதை வந்து நம்ம ஆள் விட்டு கிளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. இந்த நாகராஜனும் வெளியூரை சேர்ந்தார். அங்க உள்ளூர்லயே ஒரு ஆளுகிட்ட சொல்றாங்க, இது மாதிரி வீடு கிளீன் பண்றதுக்கு ஆள் வேணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உள்ளூர் ஆள் யாருமே வந்து அந்த வீட்டை கிளீன் பண்றதுக்காக வரவே இல்லையா. என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல அமானுஷங்கள்லாம் இருக்கும், அங்க வந்து பேய் இருக்கும், அந்த இடத்துக்கு நாங்க வேலைக்கு வர மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நாகராஜன்கிட்ட சொல்லும் போது அவர் என்ன பண்றாருன்னா, அதை பத்தி எதுவுமே கேர் பண்ணிக்கல. இங்க போய் பேய் இருக்குமா, இந்த மாதிரி எல்லாம் உள்ளூர்காரங்களே சொன்னா எப்படி அப்படின்னு எல்லாம் இவரும் நினைச்சிருக்காரு. ஆனா இருந்தாலும் பேய் இருக்குன்னு சொல்றாங்களே அப்படின்னு இவர் கொஞ்சம் பயம் இருந்திருக்கு. சரி ஓகே, யாருமே வரலன்னா என்ன, நாமளே போய் கிளீன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருங்க. அந்த நாகராஜன் ஒரு ஆளாவே என்ன பண்றாருன்னா, அவருக்கு தேவையான இந்த ஒட்டடை குச்சி, அதுக்கப்புறம் விளக்கமாறு, அதுக்கப்புறம் முறம், இதெல்லாம் வந்து வெளியூர்ல இருந்து வாங்கிட்டே வந்திருக்காரு. வாங்கிட்டு வந்துட்டு அந்த வீட்டை ஃபர்ஸ்ட் என்ன பண்றாருன்னா, ஹால் பகுதி இருக்குங்க, அதை வந்து கிளீன் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம சாப்பிட்றதுக்கோ இல்லை தூங்குறதுக்கோ இந்த இடம் கரெக்டா இருக்கும். ஒரு நாளுக்கு ஒரு நாள் ஒரு ஒரு ரூமா கிளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது கிச்சன் எல்லாம் கிளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாராம். சரி ஓகே அப்படின்னு அன்னைக்கு கிச்சன் விட்டுட்டு ஹால் மட்டும் அப்படியே ஃபுல்லா கிளீனா தொடச்சி எடுத்திருக்காருங்க. அந்த ஒட்டடைகள்லாம் எடுத்து அதுக்கப்புறமா வீடெல்லாம் கழுவி விட்ட மாதிரியும் தொடச்சி விட்டுருக்காரு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா, இருந்தாலும் இவர் வந்து அந்த வீட்டெல்லாம் வந்து பெனாயில் போட்டு தான் கழுவிருக்காரு. இருந்தாலுமே ஒரு பேட் ஸ்மெல் அடிச்சுட்டே இருந்தது. ரொம்ப நாளா ரொம்ப வருஷமா பூட்டி வச்சிருந்த பங்களா, அதனால கூட அந்த ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு நாகராஜன் அது பெருசுபடுத்தல. அடுத்தது என்ன பண்றாருன்னா, அன்னைக்கு நைட்டு சாப்பாடு வாங்குறதுக்காக இவர் வந்துட்டு அந்த பங்களாவில இருந்து உள்ளூருக்கு நடந்து வர்றாரு. பங்களாவை வந்து ஆல்ரெடி வெளிப்பக்கமா லாக் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. வந்தவர் சாப்பாடெல்லாம் வாங்கிக்கிட்டு ரிட்டர்ன் அந்த பங்களாவுக்கே கிளம்புறாரு. கிளம்பி போயிட்டு அந்த பங்களாவுக்கு பக்கமா வந்ததுக்கு அப்புறமா பார்த்தா அந்த கதவானது, அந்த பங்களாவில் உள்ள கதவானது ஓப்பன்ல இருக்குங்க. ஆனா நாகராஜனுக்கு நல்லாவே தெரியும் அது வந்து வெளியே லாக் பண்ணிட்டு தான் போனாரு. இப்போ யாரா அது ஓப்பன் பண்ணிருப்பாங்க, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு பயத்தோட பதட்டத்தோட வேக வேகமா ஓடி வராருங்க. ஓடி வந்துட்டு உள்ள போகிறதுக்கும் பயம், யாராவது உள்ள இருப்பாங்களோ அல்லது காட்டு மிருகங்கள் ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பயம். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு இந்த நபர் நாகராஜன் என்ன பண்றாருன்னா நேரா உள்ள பூந்திருக்காருங்க. உள்ள பூந்துட்டு ஒரு ஒரு ரூமா பாக்குறாரு. எல்லா ரூம்லயுமே பாத்துட்டாரு, யாருமே இல்லை. கிச்சன்லயுமே பாத்துட்டாரு, ஆனா யாருமே இல்லை. ஆனா இவருக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, யார் இந்த கதவை ஓபன் பண்ணிருப்பாங்க அப்படின்றது சந்தேகம். சரி ஓகே இருந்துட்டு போகுது அப்படின்னு அன்னைக்கு அந்த ஹால்லயே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பார்சல் எல்லாம் வாங்கிட்டு வந்தார் இல்லையா, அதுலயே கொஞ்சம் ஆம்லெட், அதுக்கப்புறம் சிக்கன் இது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்திருப்பார் போலங்க. அந்த கவர் எல்லாம் என்ன பண்றாருன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்க ஹால்லயே ஒரு மூலையில தூக்கி போட்டார். அடுத்தது ஹால்லயே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிட்டார். காலையில இருந்து ரொம்ப வேலை செஞ்சு அவர் டயர்டும் ஆயிட்டார் இல்லையா, அதனால நேரமாவே தூங்கிட்டார். நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கே போயிட்டாராங்க. எப்படி பார்த்தாலுமே இவர் தூங்கி ஒரு 4 மணி நேரம் இருக்குமா. அவ்வளோ நேரத்துக்கு இந்த நாகராஜனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல். என்ன ஃபீல்னா, ஏதோ ஒரு கவரை எடுத்து நம்ம மேல யாரோ எரியிற மாதிரி, அதாவது அவர் மேல வந்து அடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலுங்க. இந்த ஃபீல் வந்ததுமே இவர் முகத்துல வந்து அடிக்குது இல்லையா, நமக்கு நல்லாவே ஃபீல் ஆகல. டக்குன்னு இவரு எந்திரிச்சிருக்காரு. எழுந்துட்டு இவரும் சுத்தி சுத்தி பார்த்திருக்காருங்க. என்னன்னா இவர் ஆல்ரெடி சாப்பிட்டு போட்டிருந்தார் இல்லையா, அந்த கவர் தாங்க இவர் படுக்கையை சுத்தி இருந்திருக்குங்க. அதுதான் இவரோட முகத்துல வந்து விழுந்திருக்கு. இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. ஏன் அப்படின்னா இந்த கவருங்கெல்லாம் என்ன பண்ணாருன்னா ஒரே இதா கவர் கட்டி மூலையில தூக்கி போட்டிருந்தார் இல்லையா. ஆனா இப்போ அவர் சாப்பிட்ட கவருங்கெல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு கிடக்கு. எப்படி இருக்கும், நமக்கு எப்படி இருக்கும், அதே ஃபீல் தான் நாகராஜனுக்கும். அதை விட எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கே போயிட்டாராம். பயங்கரமா பயந்தே போயிட்டாராம். அடுத்தது இவர் அந்த ரூம் ஃபுல்லா சுத்தி சுத்தி பார்த்திருக்காருங்க. எப்படி இந்த கவர் இங்க வந்திருக்கும், யாரா இருக்கும், ஒருவேளை நம்ம ஏதாவது ஒரு ரூமை மிஸ் பண்ணிட்டோமா, எவனாவது உள்ள பூந்துட்டானா அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாருங்க. ஆனா அப்படி பூந்திருந்தாலுமே காலடி சத்தம் கேட்டிருக்கோம், எந்த சத்தமுமே கேட்கல. இது மட்டும் எப்படி நடந்திருக்கும் அப்படின்னு இவருக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது வேக வேகமா எழுந்து அங்க உள்ள அந்த சுவிட்சிங் எல்லாம் போட்டு பாக்குறாருங்க. லைட்டு அப்படியே பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரிஞ்சிட்டு இருக்கும்போது சல்லுனுங்க இவரை கிராஸ் பண்ணி ஒரு கருப்பான உருவம் போற மாதிரி இவருக்கு ஃபீல் இருக்கு. டக்குன்னு அவரும் திரும்பி பார்த்தாராங்க. பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. கொஞ்ச நேரம் அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது மறுபடியும் இவரோட முதுகுக்கு பின்னாடியே யாரோ நிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல். அந்த ஃபீல் இவருக்கு நல்லாவே உணர்வா இருந்திருக்கு, யாரோ நிக்கிறாங்க அப்படின்னு. அப்படியே மெதுவா திரும்பினாராங்க. கழுத்தை மட்டும்தான் திருப்பியிருக்காரு. மெதுவா திருப்பி பார்த்தா அந்த இடத்துல அப்படியே கண்ணம் கரேர்னு ஒரு உருவம் நின்றுட்டு இருக்குங்க. ஆனா ஆக்சுவலா அது ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி இருக்கு. அப்படியே ஃபுல்லா முடியெல்லாம் காத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. அந்த உருவமே அப்படியே காத்தோட காத்தா கரைஞ்சு நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. இது வரைக்கும் அவர் அந்த அளவுக்கு பயந்ததே கிடையாதாம். அவ்வளவோ பயந்துட்டாராம். அடுத்தது இந்த உள்ளூர்காரங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா பேய் இருக்கு அப்படின்னு, அதையெல்லாம் டக்கு டக்குன்னு நினைவுக்கு வந்துட்டு போதாங்க. அடுத்தது அந்த உருவத்தை பார்த்து தலை மட்டும்தான் திருப்பியிருந்தாரு. அப்படியே மெதுவா தலையை திருப்பிட்டு ஆளும் மெதுவா திரும்புறாருங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல இவர் பார்த்த மாதிரி எந்த ஒரு உருவமுமே இல்லையா.
ஃபுல்லா அப்படியே பிளாங்கான ஒரு இடமா தான் இருந்திருக்கு. நார்மலான ஒரு இடமா தான் இருந்திருக்கு. ஆனா இவருக்கு நல்லா கண்கூடாவே தெரிஞ்சிருக்கு அந்த உருவத்தை. அடுத்தது இவர் ஒரு நொடி கூட தாமதிக்க கூடாது அப்படின்னு இந்த நபர் என்ன பண்றாருன்னா, வேக வேகமா வீட்டை விட்டு வெளியே ஓடிடலாம், அந்த பங்களாவை விட்டு வெளியே ஓடி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் டோர் பக்கமா போயிட்டாராங்க. மெயின் டோர் ஆல்ரெடி இவர் என்ன பண்ணிருக்காருன்னா தாழ் போடலை, சும்மா தான் சாத்தி வச்சிருந்திருக்காரு. அப்படியே இவர் ஓடுனதுமே டக்கு டக்குனுங்க அந்த கதவானது மேல் தாள் கீழ் தாள் எல்லாமே லாக் ஆயிடுச்சாங்க. இவருக்கு எப்படி இது நடந்துச்சுன்னே தெரியலையும். ஆனா இவர் பார்க்கும்போது அங்க எந்த ஒரு உருவமுமே இல்லை, தானாவே அதெல்லாம் ஆயிருக்கு. அடுத்தது இவருக்கு கை கால் உதறல் கூடவே பயம், நடுக்கம், என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியாமலே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா இந்த நபர் என்ன பண்றாருன்னா, உள்ளூர்காரங்க யாருக்காவது ஃபோன் பண்ணலாம் அப்படின்ட்டு வேக வேகமா ஃபோனை தேடுறாரு. ஃபோன் தேடி பார்த்தாலுமே ஃபோன் எங்க இருக்குன்னு இவருக்கு தெரியல. ஆல்ரெடி லைட்டும் பிளிங்காய் பிளிங்காய் எரியுது, ஃபோனும் காணோம். இப்போ ஒரு உருவம் வேற பார்த்துட்டோம் அப்படின்னு இவருக்கு எல்லாமே போட்டு ஒரே குழப்பம், கூடவே எல்லாமே சேர்த்து ஒரு பயம், நடுக்கம். என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, என்னடா இதை இப்படி பண்ணிட்டோமே, இந்த வீட்டை வாங்கியிருக்க கூடாதோ அப்படின்னு எல்லாம் யோசனை பண்ணிருக்காரு. அடுத்தது இவர் என்ன பண்றாருன்னா, வேக வேகமா மாடியில ஏறி போயிட்டு யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிடலாம், அங்க உள்ள ஜன்னல்கள்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வேக வேகமா மாடி இப்படி ஏறினாராங்க. ஒரு 10 படி தாண்டிட்டாராம். வேக வேகமா ஓடி போய் 11வது படியில கால் வைக்கும் போதெல்லாம் அப்படியே காலை பிடிச்சி சறுக்கி கீழே விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சறுக்கிக்கிட்டே கீழே வந்துட்டாராங்க. அதே இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டாராட்டு. அடுத்தது என்ன நடந்துச்சுன்னே அவருக்கு தெரியல. அடுத்தது காலையில ஒரு 8 மணி இருக்குமாங்க, நல்ல வெயில். அந்த வெயில் இவர் மேல பட்டுதான் இவர் எந்திரிச்சாராம். அந்த அளவுக்கு பயங்கரமான மயக்கத்துல இருந்திருக்காரு. அடுத்து அந்த வெயில் பட்டதும் இவரும் எழுந்திருக்காரு. எழுந்ததும் பார்த்தா அந்த வீடு ரொம்பவே அமைதியா இருக்கு. அப்படியே இவர் எப்படி சாப்பிட்டு போட்டாரோ அதே மாதிரி கவரு, அடுத்தது இவர் படுத்திருந்த படுக்கையில கொஞ்சம் கூட எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அப்படியே இருந்திருக்குங்க. இவர் கண்ணை இவரால நம்பவே முடியலையோ. நைட்டு வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ வேற மாதிரி இருக்கே, என்னடா இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு இவர் ஒரே குழப்பத்தோட வேக வேகமா அந்த இடத்துல இருந்து எழுந்து வந்திருக்காரு. எழுந்து வந்தவர் நேரா மெயின் டோர் பக்கத்துல போறாரு. அப்ப பார்த்தா மெயின் டோர் ஓப்பன்ல தாங்க இருந்திருக்கு. இவர் எப்படி லாக் பண்ணாம சாத்தி வச்சிருந்தாரோ அதே மாதிரிதான் இருந்திருக்கு. இவருக்கு இன்னும் அள்ளு விட்டுருச்சு. ஐயையோ என்னடா இது அப்படின்னு வேக வேகமா கதவை திறந்துட்டு பூந்தடிச்சு ஓடுறாருங்க ஓடுறாருங்க. அந்த ஒரு ஏரி மாதிரி இருக்குன்னு சொல்லலாம் பார்த்தீங்களா, அந்த ஏரி கரையை தாண்டி அதுக்கப்புறம் கிராமத்துக்கு ஓடுறாரு. ஓட ஓடவேங்க அந்த ஏரி கரையில ஏதோ தண்ணி எல்லாம் அப்படியே சல சல சலன்னு அப்படியே ஏதோ கீழே விழுந்தா எப்படி அப்படியே ஒரு மாதிரி சத்தம் கேட்கணும்னா தண்ணி சத்தம், அந்த மாதிரி சத்தமும் கேக்குதாங்க. இவர் அதே இடத்துல ஓடிட்டே இருந்தவர் திரும்பி பார்த்துட்டே ஓடுறாரு. பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்லை. ஆனா ஆளு குதிச்சா எப்படி அந்த தண்ணிலாம் ஸ்ப்ரெட் ஆகும்ல, அந்த மாதிரி ஆயிருந்திருக்குங்க. இது என்னவோ தெரியல அப்படின்னு இவர் மறுபடியும் நிக்காம ஓட்டம் பிடிச்சு ஓடி இருக்காரு.
ஓடுனவர் அங்க உள்ளூர்ல ஒரு நபர் தெரிஞ்சவர் இருந்திருக்காரு. அந்த நபரோட வீட்டுக்கு திண்ணையில போய் உட்கார்ந்துட்டாராங்க. அங்க ஓடுன நாகராஜன் அடுத்தது அங்க அந்த உள்ளூர் ஆளோட கதவை தட்டியிருக்காரு. தட்டிட்டு வெளியே வாப்பா வெளியே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. சரி ஓகே அப்படின்னு அந்த உள்ளூர் நபரும் என்ன பண்றாராம், வெளியே வந்தாராம். வந்ததுக்கு அப்புறமா இங்க நாகராஜன் ரொம்பவே பயத்தோட பதட்டத்தோட ஒரு மாதிரி படபடப்போட இருந்திருக்காருங்க. என்னங்க ஆச்சு என்ன அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. கேட்கும்போது அந்த நபர்கிட்ட வந்து நடந்த விஷயம் எதுவுமே சொல்லலைங்க. இல்லப்பா அங்கிருந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்தல, அது மாதிரி அதனாலதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காருங்க. சொன்னதுக்கு அப்புறமா தண்ணி மட்டும் கேட்டிருக்காரு. தண்ணி வாங்கி குடிச்சு முடிச்சுட்டு அடுத்தது என்ன கேட்கிறாருன்னா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் பங்களாவுக்கு வந்து வேலைக்கு வரியாப்பா, அந்த பங்களா வந்து நம்ம சீக்கிரமா கிளீன் பண்ணிடலாம், நான் ஒரே ஆளே பண்ணணும்னா ரொம்ப லேட் ஆகும், நீயும் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காருங்க. கூப்பிடும் போது அந்த பங்களாக்கா நான் வரல சாமி, நான் வரவே இல்லை, அந்த பங்களாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் இறந்து போயிட்டேன்னா என் குடும்பத்தை யார் பாக்குறது அப்படின்னு இந்த நபர் உள்ளூர்கார நபர் சொல்லியிருக்காருங்க நாகராஜன்ட்ட. சொன்னதுமே நாகராஜன் இன்னும் பயந்து போயிட்டாருங்க. என்னய்யா சொல்ற, இப்படி எல்லாம் சொன்னா எப்படி, நீயும் வா, இன்னைக்கு வந்து என் கூடவே நீ வந்து கிளீன் பண்ணு, அப்படி முடியல அப்படின்னா நீ ஒரு 5 மணிக்கு மேல வீட்டுக்கு வந்துரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க, ரொம்ப தெரிஞ்சவர் அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த நபரும் ஓகே அப்படின்னு ஒத்துட்டு இருந்திருக்காரு. அன்னைக்கு அங்கே கடையில எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த உள்ளூர் ஆள் அவங்களோட வீட்டுல சாப்பிட்டு முடிச்சுட்டு நாகராஜன் உள்ளூர் ஆள் 2 பேருமே நடந்து வர்றாங்க. ஏரிக்கரை மேல ஏறி வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது ஏரியில ரொம்ப நிறைய தண்ணி எல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு தண்ணி இருந்திருக்கு. அப்போ இந்த ஏரியில ஏதாவது முதலைங்க இருக்கா இல்ல வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. இந்த ஏரியில முதலையா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இங்கெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு உள்ளூர் நபர் சொன்னதுக்கு அப்புறமா இங்க நாகராஜனுக்கு ஒரே குழப்பம். அப்ப நம்ம வரும்போது இந்த தண்ணி சத்தம் கேட்டது எப்படி அப்படின்னு குழப்பத்தோடயே நடந்து போறாருங்க. போனவரு அன்னைக்கு பேசிக்கிட்டே அப்படியே அந்த ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நாகராஜன் கிச்சன் கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு நபர் உள்ளூர்கார நபர் வந்து அதுக்கு ஆப்போசிட்லயே ஒரு ரூம் ஒண்ணு இருந்துச்சாங்க, அந்த ரூமை வந்து கிளீன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்படியே 2 பேரும் பேசிக்கிட்டே கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ நாகராஜனுக்கு ஒரு தனி ஃபீலிங். என்னன்னா அந்த வீட்டுக்குள்ள யாரோ இருக்கிறாங்க, நம்ம 2 பேர்த்த தவிர மத்தவங்க யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்க. எப்படி அவருக்கு வந்துச்சுன்னா, இவங்க 2 பேரும் இருக்கிறதே கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நடமாடுற சத்தம், வேக வேகமா குடுகுடுன்னு ஓடுற மாதிரியான அந்த சத்தம் கேட்டிருக்கு. கேட்டது கூடவே கொலுசு சத்தமும் கேட்டிருக்குங்க. அப்படியே பயங்கரமான கொலுசு சத்தம் கேட்டிருக்கு. இந்த சத்தத்தை கேட்டுட்டு நாகராஜன் கிளீன் பண்ற வேலையை செஞ்சுக்கிட்டே இந்த சத்தத்தை கேட்டுட்டே இருந்திருக்காரு. ஆனா இங்க பக்கத்து அந்த உள்ளூர்கார நபர் இருக்காரு பார்த்தீங்களா ரூம்ல, அந்த நபர் என்ன பண்றாருன்னா வேக வேகமா கிச்சனுக்கு ஓடி வந்திருக்காரு. ஓடி வந்துட்டு இதுக்கு மேல நான் இங்க இருக்க மாட்டேன் நாகராஜன், நான் கிளம்புறேன், நாங்க போறோம் ஐயா அப்படின்னு எல்லாம் சொல்றாருங்க. என்ன ஆச்சு, ஏன் இன்னும் கிளீனே பண்ணலையே, இப்ப வந்து எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ஒரு ரூம் கூட நல்லா கிளீன் பண்ணலையே, அதுக்குள்ள போறேன்னா எப்படி அப்படின்னு கேக்குறாங்க.
ஆஹா, நான் இங்க இருக்க மாட்டேன், அவ வந்துட்டா நான் வரமாட்டேன், அவ வந்துட்டா நான் இங்க இனிமே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட அப்படியே வேக வேகமா குடு குடு குடுன்னு ஓடி இருக்காருங்க இந்த நபர், உள்ளூர்கார நபர். இவர் ஓடத்தை பார்த்தது நாகராஜனுக்கு இன்னும் பயம் அதிகமாயிடுச்சுங்க. ஆல்ரெடி நைட்டே வந்து ரொம்ப பயந்து போயிட்டாரு இல்லையா? இப்போ கொலுசு சத்தமும் கேக்குது. சரி என்னதான் இருக்கும் அப்படின்னு நம்மளே பார்த்தரலாம், பட்ட பகல்ல என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுட்டாரு. ஆனா உள்ளுக்குள்ள அப்படியே ஃபுல் பயமோட இருக்காரு. சரி ஓகே அப்படின்னு அந்த ஸ்டெப்பு, மாடி ஸ்டெப்பு ஏறுறாருங்க. ஓரளவுக்கு மாடி மேல ஏறிட்டாரு. அங்க நின்று பாக்குறாரு. அந்த சத்தம் எங்கிருந்து கேக்குது? அந்த சத்தமானது பூட்டி இருக்கிற ஒரு ரூமுக்குள்ள இருந்து. நல்லா பூட்டு வந்து பழைய காலத்து பூட்டு மாதிரி இருக்கு. அந்த பூட்டும் துரு பிடிச்ச மாதிரியும் இருக்கு. அந்த ரூம் கதவே ஃபுல்லா ஒட்டடை அடிச்ச ஒட்டடையா இருந்திருக்கு. ஆனா அந்த ரூமுக்கு உள்ள இருந்துதான் ஏதோ சத்தம் கேக்குது. அந்த கொலுசு சத்தமும் அங்கிருந்து தான் கேக்குது. இந்த சத்தத்தை கேட்டதும் நாகராஜன் இன்னுமே அள்ளு விட்டு போயிட்டாருங்க. பூட்டி இருக்க ரூமுக்குள்ள இருந்து எப்படி சத்தம் வரும், அப்போ இங்க என்ன இருக்கு அப்படின்னு இவருக்கு ஒரே பயம். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ரூம் பக்கம் நம்ம போகக்கூடாது, கீழேயே கிளீன் பண்ணிட்டு இந்த ரூமை வந்துட்டு கிச்சனு, அதுக்கப்புறம் இன்னொரு ரூமு எல்லாத்தையுமே கிளீன் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து உள்ளூர்லயே போயிட்டு தங்கிடணும், ஊருக்குள்ள போயிட்டு தங்கிடணும் அப்படின்னு நினைச்சிருக்காருங்க. சரி ஓகே அப்படின்னு வேக வேகமா கிச்சன்லாம் கிளீன் பண்ணாராங்க. கிளீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தா அந்த சத்தமானது எதுவுமே இல்லையா, அப்படியே அமைதியா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்பாடா அமைதியாயிடுச்சு, அது எங்கேயோ போயிடுச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு இவருக்கு ஆல்ரெடி பேய் அப்படின்றது ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டார். அது எங்கேயோ போயிடுச்சு போல அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்து இன்னொரு ரூமுக்கு போய் கிளீன் பண்ணிட்டு இவர் உள்ள கிளீன் பண்ணிட்டே இருந்தாராங்க. பார்த்தா வெளியே யாரோ கதவை லாக் பண்ணிருக்காங்க. டம்முன்னு இழுத்து லாக் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இழுத்து லாக் பண்ணதுமே இவருக்கு அப்படியே பட பட படன்னு வந்துருச்சாங்க. உடம்பு கைக்கெல்லாம் நடுங்கி போச்சா, குப்புன்னு வேர்க்கவும் ஆரம்பிச்சிச்சான். அடுத்தது ஓடி வராரு. வந்துட்டு யாரு யாரு யாருன்னு கதவெல்லாம் தட்டுறாரு. அடுத்து கதவை திறங்க கதவை திறங்கணும்னு கத்திருக்காரு. ஆனா யாருமே கதவை திறக்கவே இல்லை. அது கூடவே வெளியே இன்னொரு விஷயம் நடந்திருக்குங்க. என்னன்னா இவரு அந்த ரூம்ல இருந்து மெதுவா மெதுவா அந்த கதவுல ஒரு சின்ன ஓட்டை மாதிரி இருந்திருக்கு. அது வழியா பாக்குறாருங்க. அவங்க யாருமே இல்லை. ஆனா யாரோ பேசுற மாதிரியான ஒரு குரல் கேக்குதுங்க. அதுவும் ஒரு பொண்ணு பேசுற மாதிரியான ஒரு குரல் கேக்குது. எப்படி இருந்திருக்கும் மனுஷனுக்கு. வெளியே லாக் போட்டாச்சு, அதுவும் இல்லாம ஒரு பொண்ணோட குரல் கேக்குது, அது இல்லாம மேல் மாடியில ஒரு மாதிரி சத்தம் கேட்டுச்சு, கொலுசு சத்தமெல்லாம் கேட்டுச்சு. எல்லாம் சேர்ந்து இவருக்கு இவ்வளவுதான் பயம்னே இல்லையாங்க. பயங்கரமா பயந்தே போயிட்டாரு. அடுத்தது இவரால என்ன பண்ண முடியும், தனியா வேற இருக்காரு இல்லையா, கூட யாருமே இல்லை, ஹெல்ப்புக்கும் யாருமே இல்லை. அடுத்து டக்கு டக்குன்னு இவரோட மொபைலும் தேடி பாக்குறாரு. மொபைல் பாத்தீங்கன்னா கிச்சன்லயே விட்டுட்டு வந்திருக்காரு. இப்போ எங்க ரூம்ல இவர் மட்டும் மாட்டிட்டு இருந்திருக்காரு. அப்படியே கொஞ்சம் நேரம் ஆக ஆக நேரம் ஆக ஆக அப்படியே இவருக்கு நெஞ்செல்லாம் அடைக்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாங்க. அப்படியே மெதுவா சாஞ்சு ஒரு செவுத்து மேல சாஞ்சிட்டாராம். அடுத்தது பார்த்தா அப்படியே அந்த கதவுக்கு வெளியே இருந்து யாரோ கதவை தட்டுறாங்க.
டக்குன்னு ஒரு உருவமானது அப்படியே சல்லுன்னு அந்த கதவுக்குள்ள புகுந்து வெளியே வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த ரூம்குள்ள வந்துருச்சாங்க. இவரு ஆல்ரெடி நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல படுத்துட்டு இருக்காரு. ஆனா அங்க பார்த்தா ஒரு உருவமானது பக்கமா நெருங்கி வருதுங்க. வர வரவேங்க அந்த உருவமானது அப்படியே காணாம போயிடுச்சு. ஆனா கீழே தரையில அந்த புழுதியில மட்டும் தெரிஞ்சிருக்கு காலடி முன்னாடி நோக்கி வர்ற மாதிரி. ஐயையோ இன்னைக்கு நம்ம செத்தோண்டா, இன்னைக்கு இதை நம்ம செத்துட்டோம், அவ்வளவுதான், இன்னையோட நம்ம கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு கூட நினைச்சிட்டாராங்க நாகராஜன். அடுத்து உள்ளூர் ஆளுமே வரதுக்கு பயப்படுறாங்க இல்லையா, யாரையுமே கூப்பிடுறதுக்கும் வழி இல்லை. அடுத்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியாமலே இவரும் பயத்தோட உறைஞ்சு போய் பார்த்துட்டே இருந்திருக்காரு. அந்த காலடியானது மெதுவா நாகராஜன் பக்கமா வந்திருக்கு. அப்படி வரும்போது அந்த இடத்துல இந்த ரூம்ல நெஞ்ச அடைக்கிற மாதிரியான காத்தே இல்லாத மாதிரி தானே ஃபீல் பண்ணாரு. ஆனா அந்த ரூம் பக்கத்துல நின்னதுமே அப்படியே ஃபுல் ஃபோர்ஸா காத்தடிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அப்படியே இவருக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருந்திருக்கு. இந்த மாதிரி ஃபீல் ஆனதுமே அந்த நபர் அந்த இடத்துல இருப்பாரா? கண்டிப்பா இருக்க மாட்டார். கதவை உடைச்சிட்டுனாலும் நம்ம போயிடணும் அப்படின்னா அந்த ரூம்குள்ளேயே வேற ஏதாவது டூல்ஸ் கிடைக்குமான்னு பாக்குறாரு. ஆனா எதுவுமே கிடையாதுங்க. இவரும் அப்படியே கதவை இடிச்சு இடிச்சு தள்ளி உதைச்சு உதைச்சு தள்ளி ஒரு வழியா அந்த கதவுல சின்னதா ஒரு ஓட்டையை போட்டாராம். போட்டதுக்கு அப்புறமா இன்னும் ஈஸியா போயிடுச்சு இல்லையா? ஓட்டை போட்டதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் உதைச்சா அந்த கதவானது ஓரளவுக்கு இடிஞ்சு விழுந்துரும். அடுத்து நம்ம கதவை ஓப்பன் பண்ணிடலாம். அந்த மாதிரி அவரும் கதவை ஓப்பன் பண்ணிட்டு வேக வேகமா வெளியே ஓடி வந்து மெயின் டோர் வழியே வெளியே ஓடிட்டாருங்க. இவர் வெளியே ஓடின ரெண்டாவது செகண்ட் அந்த கதவானது, மெயின் டோர் கதவானது அப்படியே டம்முன்னு சாத்திருக்குங்க. உள்பக்கமா இருந்து யாரோ சாத்துற மாதிரி சாத்திருக்காங்க. அடுத்தது இவர் அங்க நிக்கவே இல்லையாங்க. கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஓடிட்டாராம். ஓடுனதுக்கு அப்புறமா இவருக்கு இந்த மூச்செல்லாம் பயங்கரமா வாங்கியிருக்கு. ஆல்ரெடி இவர் பயத்துல மூச்சு அடைக்கிற மாதிரி தானே இருந்திருக்காரு. அதையெல்லாம் சேர்த்து இவரால் நடக்க கூட முடியாத ஸ்டேஜ்ல இருந்திருக்காரு. ஆனா மெல்ல மெல்ல தட்டு தடுமாறி தட்டு தடுமாறி இந்த முறை ஏரிக்கரை வழியா போகல, வேற ஒரு வழியா போயிருக்காரு. அந்த வழியில போகும்போதெல்லாம் அப்படியே லேசான இருட்டு, ஃபுல்லா அப்படியே இருட்டு கட்டினது எப்படியும் ஒரு 7 மணிக்கு மேல இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருட்டு கட்டின இடத்துல இவரும் தட்டு தடுமாறி தட்டு தடுமாறி கீழே விழுந்து மேல விழுந்து கண்ணு தெரியாம அப்படியெல்லாம் போய் சேர்ந்திருக்காருங்க. கை காலெல்லாம் அப்படியே ரத்த சகதியோட போயிருக்காரு. போனவர் அங்க உள்ளூர்லயே ஒரு நபர் இருப்பாங்கல்ல ஊருக்குள்ள, அந்த நபரோட வீட்டு திண்ணை மேல போய் உட்கார்ந்துட்டாராங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இந்நேரத்துக்கு கதவை தட்டலாமா வேணாமா தட்டலாமா வேணாமானாலும் யோசனை பண்ணிட்டு, குளிர் வேற பயங்கரமான குளிரா இருந்திருக்கு கொடைக்கானல்ல. அடுத்து கதவையும் தட்டியிருக்காரு. தட்டிட்டு அந்த ஊர்க்கார நபர் வந்திருக்காருங்க. வந்துட்டு என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அப்போ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு. இந்த மாதிரிதான் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு. நான் தான் அப்பவே வா போயிடலான்னு சொன்னேன்ல, என்ன விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க, நான் ஓடி வரும்போது நீங்களும் பின்னாடியே வந்திருக்க வேண்டியதானே, அங்க பேய் இருக்கு அப்படின்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு. இப்படி பேய் இருக்கு பேய் இருக்குன்னு தான் சொல்றீங்க, அது யாரு என்னன்னு சொல்றீங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க சொல்றதெல்லாம் சும்மா கட்டுக்கதைன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு எனக்கு நடந்த அமானுஷம் ஐயோ என்னால வாழ்க்கையில மறக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது அந்த ஊர்க்கார நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்களோட பங்களா இப்ப நாகராஜன் வாங்கியிருக்காரு இல்லையா, அந்த பங்களாவிலேயே அதுக்கு முன்னாடி இந்த நாகராஜனுக்கு முன்னாடி ஒரு ஓனர் இருந்திருக்காருங்க. அந்த ஓனருக்கு வந்து ஒரு மனைவி, அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு, வயசு பொண்ணு, எப்படியும் ஒரு 18 வயசுக்கு மேல இருக்குமாங்க. அந்த வயசுல ஒரு பொண்ணு, அடுத்தது ஒரு 10 வயசுல பையன் ஒருத்தர் இருந்திருக்கான். இந்த நிலைமையில அவங்க அந்த பங்களாவை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஊர்க்காரங்களாம் அந்த பங்களாவை பார்த்தாவே பயப்படுவாங்களாம். அதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரோ இறந்து போனவங்க அந்த மாதிரி அந்த வீட்டுல ஆவியா இருக்காங்க அப்படின்றது இவங்க நம்புறாங்க, இந்த உள்ளூர்காரங்க நம்பியிருக்காங்க. அடுத்தது அந்த நபர் வந்திருக்காங்க. வந்ததுமே அவங்களும் கொஞ்ச நாள் சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவங்களோட வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்க ஆரம்பிச்சிருக்கு. வந்த கொஞ்ச நாள்லயே என்ன நடக்குதுன்னா, அந்த வீட்டுல ஒரு வயசு பொண்ணு இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த பொண்ணானது நடு ராத்திரில எழுந்து உட்காந்து யார் கூடயும் பேசுற மாதிரி இருக்குமாங்க. வாடி வெளியெல்லாம், வாடி அங்க போலாம், வாடி இங்க போலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி இருக்குமா. இந்த பொண்ணுமே அப்படியே எந்திரிச்சு போயிருவாங்களாம். போனவங்கள நிறைய டைம் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஏரிக்கரை வழியா வந்து அங்க மயக்கம் போட்டு விழுந்து அதுக்கப்புறம் காலையில தேடி அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டுல இருந்த அந்த வயசு பொண்ணு நல்லா படுத்து தூங்கியிருக்காங்களாங்க. ஆல்ரெடி இவங்களோட அப்பா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி என்ன ஒருத்தி கூப்பிடுறா, என்ன ஒருத்தி கூப்பிடுறா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட அப்பா வந்து அதை நம்பல. ஆனா இந்த பொண்ணு இப்படி நைட்ல எல்லாம் பண்றதெல்லாம் பார்த்துட்டு அவங்க அப்பாவும் ஓரளவுக்கு கெஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு, என்னமோ இருக்கு அப்படின்னு. அன்னைக்கு இந்த பொண்ணு நல்லாவே தூங்கிட்டு இருந்த பொண்ணு கரெக்டா மணி 12 மணியாங்க. அந்நேரத்துக்கு அந்த பொண்ணோட ரூமை விட்டு வெளியே வந்திருக்கு. வெளியே வந்ததும் இவங்களோட அப்பா என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணிருக்காருன்னா, யதார்த்தமா வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்துட்டு பொண்ணு எங்க நடந்து போறாள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு பக்கத்துலயேங்க இன்னும் ஒரு பொண்ணு நடந்து போற மாதிரியான ஒரு உருவத்தை இந்த நபர் பார்த்திருக்காரு. பார்த்தவர் அப்படியே அள்ளு விட்டுருச்சாங்க, கொலையெல்லாம் நடுங்கிருச்சான். என்னடா இது இப்படி கூட நடக்குமா அப்படின்னு. அடுத்தது வேக வேகமா அவங்களோட பொண்ணு வேற கூட்டிட்டு போகுது இல்லையா, கையை பிடிச்சு கூட்டிட்டு போகுது. கூட்டிட்டு போகும்போது பாப்பா பாப்பா அப்படின்னு சத்தம் போட்டுட்டே ஓடி இருக்காருங்க. ஆனா அந்த பொண்ணு வந்து திரும்பி கூட பார்க்காம அப்படியே நடந்து போயிட்டே இருந்திருக்காங்க. யாரு கூடயும் பேசி சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அடுத்தது வாடி இன்னைக்கு ஏரிக்கரையில ஜாலியா குளிக்க போறோம்டி அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போதான் புரிஞ்சிருக்கு இவருக்கு, ஏரிக்கரைக்கு இந்த பொண்ணு தானா போகல, அதாவது இந்த பொண்ணு சொல்றது உண்மைதான் அப்படின்றத அவருக்கு புரிஞ்சுச்சாங்க. அடுத்து இவரும் வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் எழுப்பிக்கிட்டு பின்னாடியே ஓடுறதுக்குள்ளுமே அந்த பொண்ணானது அங்க ஏரிக்கரைக்குள்ளே போக ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ வந்து நல்லாவே மேல வரைக்கும் தண்ணி இருந்துச்சாங்க. வாடி குதிக்கலாம், நான் நீச்சல் தெரியும்டி வாடி அப்படின்னு அந்த பொண்ணு கூப்பிட்டதுனாலதான் இந்த பொண்ணு குதிச்ச மாதிரி இருந்திருக்குங்க. ஆல்ரெடி இந்த பொண்ணுக்கு வந்து நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாத பொண்ணு வந்து ஏரியில டக்குன்னு குதிக்க மாட்டாங்க இல்லையா. அந்த உருவம் வந்து அந்த பொண்ணும் அந்த உருவமும் சேம் ரெண்டும் ஒரே மாதிரி குதிச்சுச்சாங்க. குதிச்ச பொண்ணு அதுக்கப்புறமா தான் சுயநினைவுக்கு வந்திருக்காங்க. இவங்களும் கத்து கத்துன்னு கத்திருக்காங்க. இங்க இருந்து அவங்கெல்லாம் அவங்களோட அப்பா வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே கூட்டிட்டு ஓடுறதுக்குள்ளுமே 2 தடவை மேல முங்கி வந்துட்டாங்க. 3வது தடவை அந்த பொண்ணு எங்க இருக்குன்னே தெரியல. அந்நேரத்துக்கு யாருமே ஹெல்ப்க்கு கூப்பிட முடியல. இவங்களோட அப்பாவும் உள்ள இறங்கி எவ்வளவோ தேடி பார்த்திருக்காரு. ஆனா அந்த பொண்ணோட பாடி இவங்களோட அப்பாவுக்கு கிடைக்கவே இல்லை. அடுத்து ஊர்க்காரங்க எல்லாரையுமே கூப்பிட்டு காலையில விடிஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் ஊர்க்காரங்க எல்லாருமே கூப்பிட்டு அந்த ஏரியில கீழே குதிச்சு எல்லாருமே தேடி இருக்காங்க. கடைசியா பார்த்தா கீழே ரொம்ப ஆழத்துல அந்த ஏரியில அந்த புதை மணல் மாதிரி இருந்திருக்குங்க. அந்த மணல்ல வந்து கால் சிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு அப்படியே கண்ணை முழிச்சபடியே அந்த பொண்ணு பாடியே கடந்திருக்காங்க. அடுத்து உள்ளூர்காரங்க எல்லாம் சேர்ந்து அப்புறம் மேலே தூக்கிட்டு வந்த பாடியை மேலே எடுத்துட்டு வந்து கரைக்கெல்லாம் எடுத்துட்டு வந்து பார்த்தா அப்படி கண்ணு முழிச்சபடியே இருந்திருக்குங்க. அந்த பொண்ணு அப்படியே ஃபுல்லாக விரைச்சு போன மாதிரி இருந்திருக்கு. அடுத்தது இந்த பாடியை எடுத்துட்டு போயிட்டு அவங்களோட அந்த பங்களாவிலேயே வச்சு இறுதி சடங்குலாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பங்களாவை சேல் பண்றதுக்காக அப்படியே பூட்டு போட்டுட்டு வேற எங்கேயோ போயிட்டாங்களாங்க. அவங்கள்ட்ட இருந்துதான் நாகராஜன் இந்த இதை வாங்கியிருக்காரு. அன்னையில இருந்தே அந்த பங்களாக்குள்ள இந்த இறந்து போன பொண்ணு ஆல்ரெடி அந்த இறந்து போன பொண்ணு கூட்டிட்டு போன ஆவி எல்லாமே சேர்ந்து அந்த வீட்டுலதான் குடியிருக்கு. அதுவும் சாயங்காலம் இருட்டுக்கிட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா 2 ஆன்மாவும் அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியுமாங்க. அந்த அளவுக்கு ஏதாவது அமானுஷங்கள் காட்டிட்டே இருக்குமா. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த உள்ளூர் நபர் வந்து இந்த நாகராஜன் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் நம்மளா இருந்தா அந்த வீட்டுக்கு போவோமா, அந்த பங்களாவுக்கு போவோமா? கண்டிப்பா கிடையாதுங்க. அதே மாதிரிதான் நாகராஜனும் அன்னைக்கு எப்படா விடியும் விடியும் விடியும்னு அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருந்தவர் அன்னைக்கு உள்ளூர்லயே தங்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா ஆல்ரெடி இவங்க வந்து அந்த பங்களா வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த நபருக்கு ஃபோன் பண்றாங்க, அந்த புரோக்கருக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு பேய் பங்களாவை கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கண்டபடி திட்டிருக்காருங்க. கண்டபடி பிடிச்சி திட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பேய் பங்களாவை என் தலையில கட்டிட்டே எவ்வளவு காசு வாங்கியிருப்ப அப்படின்னு எல்லாம் திட்டி பயங்கரமா திட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த அந்த புரோக்கர்கிட்ட சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறமா இதுக்கு ஏன்ப்பா இப்படி திட்டுற, உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன், நீ ஏதாவது ஒரு பூசாரி கூப்பிட்டு அந்த வீட்டுல வந்து கணபதி ஹோமம் பண்ணுன அப்படின்னா அந்த தீய சக்திகள்லாம் வெளியே வந்துரும் அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டோமே, அதை சும்மா விட முடியாது இல்லையா, மறுபடியும் சேல் பண்றதுக்குள்ள எவ்வளோ காசு நஷ்டமாகும். அந்த காரணத்தினால இந்த நாகராஜனுக்கு இன்னொருத்தருக்கு வந்து சேல் பண்றதுக்கான அந்த தைரியமும் வரலைங்க. ஆல்ரெடி நம்ம பட்டதே போதும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அதனால இந்த ஐடியாவை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி ஒருத்தர் ஏற்பாடு பண்றாங்க. ஏற்பாடு பண்றதுக்கு முன்னாடி அந்த வீடு அந்த பங்களாவை வந்து ஃபுல்லா கிளீன் பண்ணணும் இல்லையா, ஒட்டடையா இருக்கு, புழுதியா இருக்கு இல்லையா, அந்த காரணத்தினால அந்த ஒட்டடையை வந்து சீக்கிரமா கிளீன் பண்றதுக்கு உள்ளூர்லயே ஒரு 4 பேர் அப்படியே கெஞ்சி கூத்தாடி அதிக பணம் கொடுக்குறேன் வாங்க அப்படின்னு எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த ரூம் எல்லாம் கிளீன் பண்ணி எடுத்திருக்காங்க. கடைசியா ஒரு ரூம், அந்த பூட்டு போட்ட ரூம் இருக்குல்ல, அந்த ரூமுக்கு மட்டும் போக வேண்டாம், அந்த ரூமை வந்து ஓப்பன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே நாகராஜனும் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. ஃபுல்லா அப்படியே ஒட்டடையெல்லாம் அடிச்சு அந்த புழுதியெல்லாம் கூட்டி கழுவி எல்லாம் பண்றதுக்கு எப்படியும் 5 நாள் ஆயிடுச்சாங்க. 5 நாளுக்கு அப்புறமா தான் அந்த பூசாரியை வர சொல்லியிருக்காங்க. வந்தவர் வீட்டுல கணபதி ஹோமமும் பண்றாங்க. கணபதி ஹோமம் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த ஆன்மாக்கள்லாம் வெளியே போயிரும், அந்த வீட்டுல வந்து தீய சக்திகள்லாம் குறைஞ்சிரும், நல்ல சக்திகள் மட்டும்தான் ஸ்ப்ரெட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம தான் கணபதி ஹோமம் பண்ணிட்டோம்ல, இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாகராஜன் முடிவு பண்ணியிருக்காங்க.
அந்த தீய சக்தியெல்லாம் வெளியே போயிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அன்னைக்கு நைட்டு தங்கறதுக்கு ஒத்துக்கிட்டார். சரி ஓகே அப்படின்னா அன்னைக்கு அந்த பூசாரி எல்லாம் போயிட்டாங்க. அவங்க அந்த பூஜை நடந்த அந்த செங்கல், அந்த ஹோமம் வளர்த்தது எல்லாமே நடு வீட்லயே தான் இருக்கு. ஆனா அன்னைக்கு நைட்டு நாகராஜன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவரோட பெட்ரூம்ல, இந்த கிச்சனுக்கு ஆப்போசிட்ல ஒரு பெட்ரூம் இருக்குன்னு சொன்னா இல்லையா, அந்த பெட்ரூம்லயே படுத்துட்டாராங்க. படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்தாராங்க. ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருக்காரு. ஆல்ரெடி ரொம்ப நாளா தூக்கம் இல்லாதனால. இந்த 5 நாளும் வேலை செஞ்சது எப்படின்னு பாத்தீங்கன்னா, வருவாங்களாங்க காலையில 8 மணிக்கு வருவாங்களாம், சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் போயிருவாங்களாம். அதுக்கு மேல ஒரே ஒரு நபர் கூட இருக்க மாட்டாங்களாம். கூடவே அந்த வீட்டுல பயங்கரமான காத்தடிக்குமா, பயங்கரமான சத்தங்கள்லாம் கேட்குமா. அது எதையுமே பொருட்படுத்தாம இந்த நபர்கள் எல்லாருமே வேலையை செஞ்சு முடிச்சிருக்காங்க நாகராஜனுக்காக. அடுத்து அன்னைக்கு நைட்டு நாகராஜன் அந்த ரூம்ல படுத்து நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னுங்க நாகராஜனால மூச்சே விட முடியலையா. அப்படியே மூச்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருந்திருக்கு, மேல் மூச்சு வாங்கிட்டு இருந்திருக்கு. என்னடா இது இப்படி இருக்கு அப்படின்னு நாகராஜன் நல்ல தூக்கத்துல இருந்து மெது மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த இடத்துல அப்படியே ஃபுல்லா கருப்பான ஒரு உருவம் இவர் நெஞ்சு மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்குங்க. இவரோட நெஞ்சை போட்டு அழுத்துற மாதிரியும் அழுத்திட்டு இருந்திருக்கு. அப்படி அழுத்தும் போது இவரும் திணறாருங்க, அப்படி இப்படி திமிர்றாரு. என்ன பண்ணியுமே முடியவே இல்லை. கொஞ்ச நேரத்துல செத்தே போயிருவோன்னு கூட நினைச்சிட்டாராங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லா அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த உருவத்தை கீழே தள்ளுறதுக்குள்ள படாத பாடுபட்டிருக்காரு. ஆல்ரெடி இவர் வந்து கணபதி ஹோமம் பண்ணியாச்சு, நல்லதுதான் நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினைச்சு தானே படுத்தாரு. ஆனா அன்னைக்கு அப்படி நடக்கவும் இந்த நபர் என்ன பண்றாருன்னா அந்த உருவத்தை கீழே தள்ளிட்டு இவர் டக்குன்னு எழுந்து உட்கார்ந்துருக்காரு. எழுந்து உட்கார்ந்துட்டு அப்படியே அவசர அவசரமா ஒண்ணு தேடி இருக்காருங்க. என்ன தேடுறாருன்னா ஏதாவது திருநீர் கிடைக்குமா அப்படின்னு தேடிருக்காரு. அடுத்தது இவர் என்ன பண்றாருன்னா வேக வேகமா அந்த கதவை போய் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே கணபதி ஹோமம் பண்ண அந்த இது இருக்கு பாத்தீங்களா, அதுல எப்படி மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா ஏதாவது திருநீர் இருக்கும், அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேக வேகமா வெளியே வரலான்னு வர்றாரு. ஆனா இவர் மெயின் டோருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த மெயின் டோர் பக்கத்துல வேற ஒரு உருவம் நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. ஃபுல்லா அப்படியே கண்ணை கரேர்னு தான் இருந்திருக்கு. இவருக்கு இருட்டுன்னு பார்த்தனால அப்படி இருக்குதா இல்லை என்னன்னு இவருக்கு தெரியல. ஆனா இவருக்கு தெரிஞ்சது எல்லாமே அப்படியே ஃபுல்லா கரேர்னு தான் தெரிஞ்சிருக்கு. அடுத்தது கதவை ஓப்பன் பண்ணவும் முடியாது. இவரும் உள்ள உட்காந்துட்டு எவ்வளவோ சாமிகளை வேண்டுறாருங்க. வேண்டி விடிய விடியவே சாமி வேண்டிட்டே தான் இருந்திருக்காரு. ஓரளவுக்கு வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த உருவங்களானது அந்த கதவை விட்டு மறைஞ்ச மாதிரி மறைஞ்சிருக்குங்க. அப்போதான் பாக்குறாரு அந்த உருவம் ஒரு பொண்ணோட உருவம், பாவாடை சட்டை போட்ட ஒரு பொண்ணோட உருவம் அப்படின்றது. அதுக்கப்புறம் கதவெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு வேக வேகமா அந்த கணபதி ஹோமம் பண்ணாங்களா அந்த இடத்துல ஏதாவது கிடைக்குமான்னு பாக்குறாரு. கரெக்டா ஒரு இடத்து அந்த இடத்துலயே ஒரு எலுமிச்சை பழம் கூடவே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் திருநீர் எல்லாமே இருந்திருக்கு. அதையெல்லாம் எடுத்து பட்டையெல்லாம் அடிச்சுட்டு வீடு ஃபுல்லா அங்க வச்சிருந்த அந்த தீர்த்த தண்ணி மாதிரி ஒண்ணு இருக்குங்க. அதை வந்து ஆல்ரெடி அந்த பூசாரி வந்து என்ன பண்ணிருக்காருன்னா வீடு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இவர் தான் மறந்துட்டார். அடுத்தது அந்த இதெல்லாம் ஃபுல்லா எடுத்து வீடெல்லாம் தெளிச்சு விட்டுட்டு இவர் வீட்டை விட்டு வெளியே ஓடினவர் தாங்க. இவரோட பொருள் கூட எதுவுமே எடுக்கவே இல்லையாம, அந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கூட எதுவுமே எடுக்கலையா. நேரா ஓடிட்டாராங்க. ஓடுனவர் அவங்களோட ஊருக்கே போய் சேர்ந்துட்டார். ஊருக்கு போன சேர்ந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் புரோக்கருக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி அந்த ஆன்மாவை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது, அந்த வீட்டை வந்து அப்படியே விட்டுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், இது வந்து ஏதோ ஒரு நஷ்டத்துல போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வீட்டை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணிட்டாரு. அடுத்தது ஒரு 10 வருஷம் ஆகட்டும் அந்த வீட்டை அப்படியே தான் போட்டு வச்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறமா அந்த வீட்டை வந்து நிறவிட்டு வெறும் எம்டி நிலமா விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வீட்டை வந்து இடிச்சுட்டாராங்க. ஆனா உள்ளூர்காரங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல இப்பவுமே ஏதோ ஒரு பொண்ணு அலற மாதிரியான சத்தம், அந்த ஏரிக்குள்ள குதிக்கிற மாதிரியான சத்தம், இந்த மாதிரிலாம் நைட் நடுராத்திரில கேட்குமாங்க. ஒரு சிலர் அந்த பாத்ரூம் எந்திரிக்கும் போது யதார்த்தமா எந்திரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி எந்திரிக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி சத்தங்களை கேட்டு பயந்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நாகராஜன் அந்த இடத்துக்கு போகவே இல்லையாங்க. இதையெல்லாம் என்னோட வாழ்க்கையில நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த நிகழ்வு நாகராஜன் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்காரு. ஓகே நண்பர்களே, இந்த நிகழ்வு நாகராஜனுக்கு நடந்திருக்கு. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்லாம் கேட்கணுமா? அப்போ நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கன்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. மறக்காம வீடியோவுக்கு லைக்கும் போட்டுருங்க, ஹைப்பையும் தட்டி விட்டுருங்க. ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான பேய் சம்பவங்கள், பயங்கரமான ஹாரர் நிகழ்வுகள் நடந்திருக்கா? அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? அப்ப என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணுவீங்க. கண்டிப்பா அந்த நிகழ்வானது நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்க முடியும். ஓகே கைஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட ரொம்ப த்ரில்லிங்கான இன்ட்ரெஸ்டிங்கான ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸ். நான் உமா. டாடா பாய்.